அனைவருக்கும் மைந்தனின் வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக இன்னைக்கு நாங்கள் விவசாயிகிட்ட போயிருந்தோம். ஒரு விவசாயி, நம்ம வந்து ஆக்சுவலாக நிறைய விவசாயிகள்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு ஆயிரம் விவசாயிகள் பக்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு எப்போவுமே நாங்கள் கழுதையை பற்றி தான் சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு விவசாயிகிட்ட போய் பா பார்க்கும் பொழுது அவர் வந்து உளுந்தம் பருப்பு உ- உளுந்து போட்டிருந்தாரு. அந்த உளுந்து வந்து பதினஞ்சு பதினாறு வருஷமாக அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இயற்கை விவசாயம் தான் பண் ப- பண்றாரு. ஒரு பதினஞ்சு ஏக்கரில் பண்ணுறாரு. உளுந்துலேருந்து அது மஞ்சள்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெல் வகைகளில் நல்ல நிறைய பாரம்பரிய நெல் வகைகள்லேருந்து, தோட்டப்பயிர்கள்லேருந்து, பழப்பயிர்கள் வந்து நிறைய பண்ணுறாரு. அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட எனக்கு சொந்தமாக வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ, எனக்கு என்னோட நண்பர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ என்ன வாங்கியிருந்தோம்னா உளுந்தம் பருப்பு வாங்கியிருந்தோம். ஆஹ் உளுந்தம் உளுந்தம்பருப்பு வாங்கியிருந்தோம். அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். உள்ளே வாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அவர் நம்பர் நான் வந்து உங்களுக்கு போ உங்களுக்கு வீடியோலேயே நான் போட்டுறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டுறோம். நீங்கள் அவர்கிட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு அவர்கிட்ட நீங்கள் பேசி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் கொரியரில் அனுப்பி விட்றோம், அனுப்பி விட்ருவாரு. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இனிமேல் இந்த மாதிரி அவங்களுக்கு விவசாயிகளுக்கு இலவசமாக அவங்க பொருட்களை விற்கிறதுக்கு ஒரு கேம்பெயின் மாதிரி ஒரு ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உள்ளே வாங்க, அவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. டைரெக்டாக அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள், பொருட்களை வாங்கிக்கோங்க. உள்ளே வாங்க.
என் பேர் Thiruvalingam, paithamparai மேலமோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இயற்கை தான், ஒன்றும் பெருசாக சாதிக்கவே கிடையாது. வந்த வரலும் வரட்டுன்ற தாக்கத்தில் தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். பூச்சி மருந்து அடிக்க மாட்டேன், இந்த உயிர் புல் மருந்துன்றதெல்லாம் அடிக்க மாட்டேன். இயற்கையை சார்ந்தது தான் பண்ணிகிட்ருப்பேன். சில இயற்கை இதெல்லாமே நானே பண்ணுவேன். அமிர்த கரைசல், பஞ்சகாவியா, கனஜீவா அமிர்தம், இந்த மாதிரி. இப்போ பணம் கூழ் தயார் பண்ணியிருக்கேன், மீன் அமிலம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து மானாவாரி சீசனுங்கிறதுனால கடலையை போட்டிருக்கேன். கடலை அந்த சைடு அது வந்து முத்து சோளம், அதுவுமே எல்லாமே இயற்கை சார்ந்தது தான் இருக்குது. அந்த பக்கம் துவரை. வேறு என்ன வேணும்? இது மட்டும் காரணம் இல்லை, இந்த ரசாயன உரம் மருந்துங்கிறதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பக்கமாக தான் ஆரம்பித்தது. வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வந்து நம்மளை நாசம் பண்ணிட்டாங்க. அப அதாவது அபரிதமான விளைச்சல் வரணும் போகணுன்ற நோக்கத்தில் அந்த மாதிரி பண்ண தாக்கம்தான் இந்த உரங்கள்லாம், ரசாயன உரங்கள் அதெல்லாம். இப்போ அது சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த இயற்கை சார்ந்த ஒரு இதுதான். எங்கே பார்த்தாலும் மரங்களை ஊனுவேன். இந்த மாதிரி ஆர்வங்க. பள்ளிக்கூடத்தில் ஊனிருக்கேன், நான் போய் வேலை செஞ்ச நிறுவனத்துல எல்லாம் என் பே பேரை சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போது அந்த அளவுக்கு ப மரங்கள் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய நோக்கமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஐநூறு ம வகையான மரங்களை உண்டாக்கணும்னு தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் இங்கேருந்து வரும்போது நமக்கு உறுதுணையாக செயல்படுத்துறதுக்கு நாலு அடிக்கு ஒன்று, நாலு அடிக்கு ஒன்று. அது வந்து இது கொட்டமுத்து, துவரைக்கு இடையில கொட்டமுத்து. இந்த ரெண்டு பிட்டும் துவரையும் கொட்டமுத்தும், அந்த ரெண்டு பிட்டும் முத்துசோளம். இங்கேருந்து பார்த்துட்டு இல்லாத அது வந்து கொள்ளு.
ஆ பார்த்து இந்த போகலாம்.
இதுலேருந்து அந்த கண்ணு காட்டுக்குள்ளேயும் இருக்குது. நான் இப்போ யூனியன்லேருந்து ஆர்கானிக் இதெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
திரவ நிலையிலையும் இருக்குது, பவுட்ரு இதுலேயும் ஃபார்ம்லேயும் இருக்குது. ஏதாவது ரெண்டையுமே நான் எருவில் மிக்ஸ் பண்ணி தாராளமாக விசிறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு கிலோ அவங்க கொடுத்துருக்க இந்த கடலைக்கு சிறுதானியத்துக்கு உண்டான உரங்களை வந்து மணலில் ஒரு இருபது கிலோ மணலில் கலந்து அதை தெளிக்கலாம். இது கொள்ளு. மெயின்டைன் பண்ணுறதுக்கு களை எடுத்து விட்டால் போதும். அந்த இது மானாவாரியிலே வந்துடும். அந்த ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளே இதனுடைய இது அப்படியே க எல்லாம் காஞ்சி நெத்து கொட்டாது. இதனுடைய தன்மை கொட்டாது. நம்ம அறுவடை பண்ணி கொண்டாந்து தட்டி தான் நம்ம எடுக்கணும். இல்லைன்னா மிஷினில் போட்டு எடுத்து இது பண்ணணும். அதுதான் கொள்ளு. கொள்ளு வந்து ஒரு ஏக்கருக்கு இருக்கும். இங்கேருந்து அந்த கண்ணு காடு இருக்கு இல்லையா, அது உள்ள எல்லாமே கொள்ளு தான். துவரை அரை ஏக்கர், அது முத்துசோளம் முக்கால் ஏக்கரு, இதுவும் முக்கால் ஏக்கர் கடலை.
ம்.
அதில் மகோக்கனி இருக்குது, தேக்கு இருக்குது, செம்மரம் இருக்குது, வேக்கம் இருக்குது.
ஆ.
எல்லா விதத்துலேயும் ஓகே தான். இந்த ஆர்வத்துக்கும் இதுக்கும் இயற்கை சார்ந்து பண்ணுறோங்கிறத இப்போ இந்த உலகம் வேகத்தில் போயிட்டங்கிறதுனால எல்லாமே வேகமாக ஆகணும்.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மாதிரி நிலைமைக்கு போனதுனால வந்த வினைகள் தான் எல்லா விதத்துலேயும் பாதிப்பு.
இந்த இயற்கை இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதில் தேக்கு இருக்குப்பா, வேங்கை இருக்குது, வேங்கை மரம்.
இருக்கு.
அந்த அந்த காலத்தில் இந்த பொட்டுக்கெல்லாம் கருப்பாக தேய்ச்சி வைப்பாங்களா, இது மகக்கண்ணி காஞ்சிக்கிச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதுலேயுமே எல்லாமே பராமரிப்பு முடியாத காரணமும் ஒன்று.
ம்.
இதுக்கு இப்போ ஒவ்வொரு டைம் இதுக்கு என்ன ரிட்டர்ன் எனக்கு ஒன்றும் கிடையாது.
ஓகே சார்.
இருந்தாலும் ஒவ்வொரு டைமும் வேலை செய்யும்போது நாலு ஐயாயிரம் ரூபா இதுக்கு செலவாயிடுது.
ம்.
இப்போ இந்த வாய்க்காலெல்லாம் நீட் பண்ணி தண்ணி விட்டுட்டு இருந்தோம்.
செலவாயிடுது.
இப்போ இதெல்லாம் க கவாத் பண்ணி ரெடி பண்ணணும்.
ம்.
பாரு செம்மரம் இல்லை, அது வேற யாருக்கா?
ஆம்.
இதான் வேங்க. அதான் வேங்க வேங்க பொட்டும்பாங்க.
ஆ.
அப்போல்லாம் குழந்தை பிறந்தோன்னே கொட்டாங்குச்சியில் ஊற்றி வச்சுருப்பாங்க. கருப்பாக தாய்ப்பாலை பீச்சி விட்டு அதை தேய்ச்சி மதித்து பொட்டு வைப்பாங்க.
ஆ. ம்.
இது வந்து எந்த ஒரு தீய சக்தியும் என்றாகாதுங்கிறதுக்காக தான். இந்த காற்று பட்டாவே நமக்கு ஒரு ஆரோக்கியம், சுகம், இது எல்லாமே உண்டு.
எல்
இந்த காற்று பட்டாவே நமக்கு அவ்வளோ ஒரு இது இல்லையா?
ம்.
இதெல்லாம் சுத்தமாக நைட்டாக பராமரித்து இது மட்டுமின்னு நல்லாவே இருந்தது.
இதில் இடையில என்ன போட்டிருக்கீங்க?
ஆ இதுதான் கொள்ளு.
எ- இது என்ன போட்டிருக்கீங்க? எள்ளா? கொள்ளு.
இந்த தடவை கொள்ளு, போன தடவை எள்ளு தெளிச்சிருந்தேன்.
ம்.
ரவுண்ட் ரவுண்டான இலையாக இருக்கும். இது மஞ்சள். எல்லாமே ரெண்டு மூணு மாதம் ஆகுது.
ம்.
நேற்றுக்கெல்லாம் இப்போ தண்ணி விட்டுட்டு இருந்தோம் நாலு நாளாக. இதில் தென்னை ஊடு பயிர் வச்சுருக்கேன்ப்பா.
இதுலைங்களா?
ஆமாம், வச்சாச்சு.
ஆ.
நூற்றி முப்பது கன்று, ஒன்றரை ஏக்கர்.
இருபத்தி நாலு அடிக்கு ஒரு மரம் வச்சிருக்கு. நெட்டக்குட்டை தண்ணி விடவும் நல்லா வர அளவுக்கு செழிப்பாகிடுச்சு. இதுக்கு எல்லாமே எருவு எருவு நாலஞ்சு முறை உழவு ஓட்டியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். அதில் ஊடு பயிராக உளுந்து தெளித்து இதில் தான் எடுத்தேன். ஸோ இப்போ நான் இயற்கையான ஒரு இதுதான் அந்த யூனியனில் கொடுக்கக்கூடிய இயற்கை உரங்களும் இதுவும் தான் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, இந்த நாலு வகையான புண்ணாக்கும் அதில் மிக்ஸ் பண்ணி களை வெட்டி இது பண்ணி பார் பிடிச்சிருக்கோம். அடுத்தது இப்போ ஒவ்வொரு தண்ணிக்கும் ஒவ்வொரு திரவ நிலை ஊக்கம் டானிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பனங்கூழ் கொடுத்தேன் இப்போ இந்த வாரம் இந்த டோஸ். அடுத்தது வேறு இருக்குது, பாஸ்போபாக்டீரியா, சூடாமோனஸ், இந்த மாதிரி லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்குது, அது கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எருவில் போட்டு மூட்டம் போட்டு ஒரு வாரம் வச்சிருந்து அதை இப்போ இழுவோம். இது வைகாசிக்கு மேலே நட்டதுப்பா.
ம்.
இப்போ அடுத்தது தை மாதம் பொங்கல்லாம் முடிஞ்சு மாசி பங்குனியில் தான் இது அறுவடைக்கு வரும். அது யாரும் கேட்குறாங்கன்னா அதுக்காக பிடிங்கி கொடுப்போம், அதுக்காக வியாபாரத்துக்காக அதை பண்ணுறதில்ல.
ம்.
இதை மாதிரி இயற்கையாக விளைவிக்கப்பட்ட மஞ்சள் தான்.
ம்.
இப்போ உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் எடுக்கிறீங்க போகிறீங்க, இதனால ஒரு டிமாண்ட் இருக்குதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் அலையணுங்கிற அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
எத்தனை டன்னு, ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு டன்னு, குறைஞ்சபட்சம் இது பதினஞ்சு டன்னு ம மகசூல் வரும் வரணும்.
ஆ.
ஏன்னா ஒன்றரை ஏக்கரு நான் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன். யாருக்கும் யாருக்கான இயற்கையானது உண்மை நிலைமை. அவங்க என்ன சோதனை வேணும்னாலும் பண்ணிக்கிட்டோம். அறுவடை பண்ணும்போது வந்து அப்படியே எடுத்துக்கிட்டோம். இல்லை அவிச்சு காய வச்சு அவிச்சு கொடுத்த அரைச்சி கொடுத்தாலும் பாலிஷ் கொடுக்கணும்னாலும் சொல்ல சொல்ல அது ரொம்ப சந்தோஷம். சில்லறைங்கிறது எனக்கு சாத்தியமாக இருக்காது.
சரி.
மொட்டு மொத்தமாக போய் காசை காசை பார்த்தா தான் உறவு சேர்க்க முடியாது இல்லையா? இப்போ அஞ்சு கிலோ பத்து கிலோங்கிறதெல்லாம் அது நம்ம என்ன கடை வச்சு வியாபாரம் பண்ண போகிறதில்ல.
கண்டிப்பா. ஓகே.
மொத்தமாக நியாயமான இயற்கையான விளைந்து இது வந்து மருத்துவத்துக்கும் மற்ற குங்குமத்துக்கும் இந்த மாதிரி இதுக்கு பயன்பாட்டுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதை தரத்தை எப்படி வேணுமாலும் சோதிச்சுக்கிட்டோம். அதை பற்றி தப்பு இல்லை, நாங்கள் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அது உண்மைத்தன்மை இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். இந்த ஒன்றரை ஏக்கரும் புல் மஞ்சள் நூற்றி முப்பது தென்னம்பிள்ளை ஊடு பயிராக வச்சேன்.
நடுவுல வச்சிருக்கீங்க.
இருபத்தி நாலு அடிக்கு ஒரு கேப்புக்கு ஒரு மரம். அதாவது இயற்கையாக விளையப்பட்ட இது எதையுமே நான் வியாபாரம் இந்த இதுக்காக இல்லை, எல்லாமே நல்லபடியாக இருக்கணுன்ற நோக்கத்தில் தான் செயல்பட்டுட்டு இருக்கேன். உண்மையிலுமே நான் இயற்கை விவசாயத்தில் போயிட்டு ஒன்றும் சாதித்த மாதிரியே தெரியல. ஏன்னா கை காசு தான் போயிட்டு இருக்குது. அதுக்கு அப்போ இந்த மாதிரி மதிப்பு கூட்டி அதை உண்மையத்தன்மையை உணர்ந்து வந்தாங்கன்னா கை கொடுக்கும், எங்களுக்கு அந்த விவசாயத்துக்கு நிறைவு இருக்கும். அடுத்தது தூயமல்லியும் பாரம்பரிய நெல் வெள்ளை பொண்ணையும் போட்டிருக்கேன். நாற்றை காட்டுற வாங்க பார்க்கலாம். இதை வந்து மஞ்சள் யார் இந்த இயற்கை இது இருக்குன்னா நான் மினிமம் குறைச்சது குறைஞ்ச அளவு பதினஞ்சு டன்னு குறையாது. விரலி மஞ்சள் கொடுக்கலாம். உருண்டை மஞ்சள்லாம் நான் விதைக்கு எடுத்து வச்சுக்குவேன். இல்லை அவங்களுக்கு தேவைப்பட்டாலும் டிமாண்ட் பண்ணாங்கன்னா கொடுக்கலாம். ஊடு பயிர் இது உளுந்து இதில் எடுத்து அறுவடை பண்ணியாச்சு. அடுத்தது தை மாதத்துக்கு மேலே தான் மஞ்சள். இது எல்லாம் மாட்டுக்காக இருக்கும்.
போடுவீங்க?
இது ஒரு அறுபது நாள்லேருந்து அறுத்த போட ஆரம்பிச்சிடலாம். அப்போ அது வந்து அந்த விளைப்பு தரம் பூட்டு வர ஆரம்பிச்சிடும். வந்துருச்சுன்னா அறுத்து போட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக நாலு அஞ்சு மாடு இருந்தது. இப்போ வந்து மூணு மாடு கறவை மாடாக இருக்குது.
ம்.
கண்ணு விட்டு விட்டு அஞ்சு நாலு அஞ்சு இருந்தது. அதில் நாட்டு கன்று ரெண்டு இருக்குது, நாட்டு மாடு ஒன்று இருக்குது, சாதாரண கலப்பெண்ணை வந்து ஒரு ரெண்டு. அதெல்லாம் அதுதான் எதுவுமே ப நாம் தின்னா என்ன, மாடு தின்னா என்ன, அதுக்கு உண்டான இயற்கை இதை தான் சார்ந்தது தான் போடுவோம்.
எல்லாத்துக்கும் ஒரே இது போட்டுருவீங்க.
ஆமாம். அப்புறம் நம்ம அந்த பாலெல்லாம் நாம் தானே குடிக்கிறோம்.
கண்டிப்பா.
இது என்ன பனை மரம் தெரியுமா?
தெரியலைங்களே.
இது ஒன்றும் இவ்வளோ இவ்வளோ பெரிய காய் பனங்காய் வர்றதில்லை. இது வந்து எகிப்திலேருந்து கொண்டு வந்தேன் விதை.
சரி, சரிங்க.
நம்ம ஈச்சம்பழம் இருக்குது பார்த்துருக்கியா?
ஆமா.
ஈச்சம்பழம் எவ்வளோ பெருசு இருக்கும்? இந்த இவ்வளோ இவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
இவ்வளோ தான் இருக்கும்.
பேரிச்சை இல்லை, ஈச்சம்பழம்.
ஆ, ஈச்ச மரம் தெரியும் தெரியும்.
ஈச்சம்பழம் இருக்குல்ல, அந்த சைஸ் தான் இருக்கும் இதனுடைய விதை.
ஆமாங்க.
இது எப்படி பூ எடுக்கும்போது எப்படி இருக்குன்னா அப்படியே வாழாட்டம் ஒரு ஒரு பாவம் ஒன்றரை பாவம் ரெண்டு பாவத்து நீளத்துக்கு ஒரு ரெண்டு விரல் பரிசுக்கு பாலை விடும்.
சரி, சரி.
பாலை விட்டு அது வெடித்து அப்படியே எல்லாம் ஒயிட்டாக ஸ்டார் ஸ்டாராக நிற்கும். அந்த ஒவ்வொரு ஸ்டார் பூவும் அப்படியே கொத்து கொத்தாக ஈச்சம்பழம் காய் இருக்குல்ல, அது மாதிரி வந்துடும்.
ஆமாங்க.
அது நல்லா க பச்சையாயிரும். அதுக்கப்புறம் மஞ்சள் ஆகிடும். அது கனியும் போது நம்ம பே பேரிச்சம்பழம் எப்படி கலர் வரும் அது மாதிரி வந்துடும்.
ஆமா.
அதிகமாக கனிஞ்சு போயிட்டு அதுலேருந்து தேனே வடியும்.
ம்.
அந்த தேனே வடியும், அந்த எல்லாமே சேர்ந்து அது மாதிரி. அது ரெண்டு மரம் வச்சா ஒன்று தான் தப்பிச்சு.
ஓ!
இதுதான் இப்போ வயல் ஓட்டியிருக்கேன். தூய மல்லி போட்டிருக்கோம்.
எதுலைங்க? இதில.
இந்த மூணு வயலும் இப்போ ஓட்டணும்.
ஓட்டணும்.
இது நடு அந்த பிட்டு மூணு வயலும் தூய மல்லி. இதுக்கு அஞ்சு கிலோ நாற்று போட்டிருக்கேன். அஞ்சு கிலோ நாற்றே தேவைப்படாது.
ஆ. இதுங்களா?
ஆ, இது ஏக நாற்று. இது எடுக்க வேண்டாம், பாய் நாற்று பார்த்துங்க.
வாங்க போலாம்.
அது ரெண்டு வெள்ளை பொன்னி.
அதுங்களா?
ம், பயிர் அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுது பாரு.
இது ரெண்டு ஆமாம், ஆமாம்.
இது கொஞ்சம் தடிப்பமாக பெருசாக தெரியுது.
அது
அது நெல்லே சன்ன ரகமாக இருக்கும். இது கொஞ்சம் மோட்டாவாக இருக்கும்.
இது என்ன ரகங்க?
தூய மல்லி பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்குள்ளே நடவு முடிச்சிடணும்.
தோயா. சரி, சரி.
எந்த நெல்லாக இருந்தாலும் அந்த பதினெட்டு நாள் இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே முடித்தா அதனுடைய தன்மை, கிளப்புத்தனம் இது எல்லாமே நல்லாயிருக்கும். அதற்காக அந்த மாதிரி முன்னெல்லாம் அந்த காலத்தில் முப்பது நாள் நாற்பது நாள் அறுபது நாள் கூட பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ இந்த இது வந்து பயிர் வந்து கம்மியாக தான் வைப்போம். அதிகபட்சமாக மூணு பயிர் தான் சேரும். ஒத்த பயிர் நடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது செம்மண் நெல் சாகுபடினா கயிறு பிடிச்சி பிடிச்சி போடலாம்.
ஆமாம், ஆமாம். ஆ.
அதெல்லாம் ஆள் அதிகமாகி எல்லாம் இதாகுது. அதை பண்ணினோம்னா என்ன பெனிஃபிட்னா, கோணா விட்டரை விட்டு இது பண்ணும்போது அந்த வெடிப்பு தூர் வெடிக்கிறது அதிகமாக வரும்.
சரி சரி சரி.
அது மாதிரிலாம் பண்ணியிருக்கேன்.
இது
இப்போ சாத்தியப்படலை. ஏன்னா எல்லாமே ஆள் பற்றாக்குறை தான். தை மா மாதத்துக்குள்ளே அறுவடைக்கு வந்துடும். உளுந்து உளுந்து ஊடு பயிராக மஞ்சள் காட்டில் தான் அந்த ஒன்றரை ஏக்கரில் போட்டு எடுத்திருக்கேன்.
உளுந்து எவ்வளோ இருக்குது?
அது ஒரு முந்நூறு கிலோவுக்கு மேலே மகசூல் ஆச்சு. இப்போ அது அதை வந்து இப்போ தான் மொ அதிகபட்சமாக இப்போ இது பண்ணதுனால குறைஞ்ச பயிரிட்டு இது பண்ணோம்னா நம்ம நாமளே பண்ணிடலாம். மேன் பவர்லேயே நீட் பண்ணி இது பண்ணலாம். அதிகமாக ஒன்றரை ஏக்கர் பண்ணும்போது பெரிய சிரமங்கள் ஆச்சு. என்னென்னமோ மிஷினை கேட்டேன், அதை கேட்டு ஒன்றுங்க நம்ம பகுதியில் இல்லை. அதுக்கப்புறம் அறுவடை நெல் அறுவடை மிஷின்லேயே அதில் வந்து அதில் தங்கி இருந்த நெல்லுகள் கலப்படம், அதை நீட் பண்ணி எடுக்கிறதுக்கு அது ஒரு தொகை ஆயிடுச்சு. இதெல்லாம் கஷ்டம், எவ்வளோ சிரமங்கள் தெரியுமா? சாதாரணமாக நம்ம பாட்டு வாங்குகிறோம், ஆட்டுறோம், இட்லியை போட்டு சாப்பிட்றோங்கிறதெல்லாம் எப்படி வருதுங்கிறத பார்க்கணும்ல. எவ்வளோ ஒரு விவசாயி கஷ்டப்படுறோம் பண்ணுறோங்கிறது சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா மீடியாவிலலாம் நல்லாவே வேலை பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இப்போ ஏன் காரணம் என்ன, இப்போ நூ நூறு நாள் வேலை தான் நோகாமல் போய் சம்பளம் வாங்குகிறோம். இங்கே வந்து ஏன்டா விவசாயத்தில் சேர்த்துலையும் அங்கே இங்கே அலையணுன்ற தாக்கம் வந்துடுது இல்லையா? அதுதான் உண்மை நிலைமை, வேற ஒன்றும் இல்லை. வேற என்ன வேணும் உனக்கு?
இல்லை, அதான் அந்த ம- எவ்வளோ ஸ்டாக் இருக்குது நீங்கள்?
அது ஒரு இரநூறு கிலோ ஸ்டாக் இருக்குது. எனக்கு வந்து நியாயமான விலை பண்ணணும் நினைக்கலாம். அதாவது நூறுரூவா நூற்றி இருபது ரூபாய்க்கு உளுந்து உடைச்சதே கிடைக்குதே, இவங்க என்னடா இவ்வளோ ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் உண்மைத்தன்மையை புரிஞ்சவங்க வந்து இதுக்கு இன்னும் நூறுரூவா சேர்த்தே கொடுக்கணுன்ற தாக்கங்கள் வரணும் வரணும் வரும். ஏன்னா அந்த இயற்கையான இது இப்போ நம்ம நாங்கள் இப்போ உண்மையிலுமே சாப்பாடு எல்லாம் பண்ணோம்னா அந்த வாசனை, அந்த சாப்பாடுடைய ருசி தன்மை எல்லாமே அவ்வளோ இதாக இருக்குது. நம்ம போய் இதை வெளிப்படுத்தி நீ இதை வாங்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த இயற்கை செயற்கை உரம் மருந்து இதெல்லாம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பக்கமாக தான் வந்தது, தலையெடுத்தது. அப்போல்லாம் அப்படியே பாலிடால்மா சரியான கொடூரமான தற்கொலைக்கு ஒன்று இது ஆகக்கூடிய தன்மை, அந்த அளவுக்கு பவர் மறந்து. அப்படிங்கும்போது இப்போ மண்ணுன்னா இப்போ என் என் வயல்லெல்லாம் எங்கே வெட்டினாலும் மண்புழு அவ்வளோ அருமையாக வரும். அதெல்லாம் அழிக்கக்கூடாது இல்லையா? உயிர் மண் உயிர் தன்மையை கெடுக்கக்கூடாது இல்லையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஐயாட்ட வந்து அந்த விவசாயிட்ட வந்து ஒரு இரநூறு கிலோவுக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து இருக்குது, கருப்புளுந்து இருக்குது. நீங்கள் வேணால் இமிடியேட்டாக நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு தீபாவளிக்கு இட்லி சுடுறதுக்கு உதவியாக இருக்கும், தோசையும் சுட்டுக்கலாம். நூறு சதவீதம் இயற்கையாக அவர் பண்ணியிருக்கார். நன்றி.